Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கேரளா மக்களோட ஆரோக்கியத்தின் ரகசியம் என்னன்னு பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, அவங்க குடி குடிக்கிற சாதாரண குடிநீர்லேயே அவங்களோட ஆரோக்கியத்தின் ரகசியம் இருக்குது. அவங்க வந்து நம்மள மாதிரி ஆரோ வாட்டரோ கேன் தண்ணியோ குடிக்கிறது கிடையாது. அவங்க வந்து கிணத்து தண்ணி இல்லைன்னா குழா தண்ணி கூட குடிப்பாங்க. பட் நம்மள மாதிரி இந்த மாதிரி பியூரிஃபை பண்ணிலாம் குடிக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க வேணால் அந்த மாதிரி பண்ணலாம். பட் முன்னாடியில இருந்து இருந்தவங்க எல்லாம் வீட்டு பின்புறத்தில் இருக்கிற கிணத்துல உள்ள தண்ணியை தான் வந்து அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி ஹேர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அவங்களோட டெய்லி குடிக்கிற வாட்டரில். இந்த மாதிரி ஹேர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணுறனால அது நேச்சுரலாகவே வந்து வாட்டரை வந்து பியூரிஃபை பண்ணிடுது. ஸோ தண்ணியில் இருக்கிற அந்த மினரல்ஸ்லாம் வந்து போகாமல் அப்படியே இருக்குது. ப்ளஸ் தண்ணியும் பியூரிஃபைடாக இருக்கிறனால அது நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அது என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா இது பேர் தான் பதிமுகம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி உட்டோட சீவல், இது பதிமுகம் அப்படின்றது வந்து சாப்பன் உட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த உட் ஷேவிங்ஸாக கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா மரக்கட்டையாக கூட கிடைக்கும். நம்ம வந்து அதை வந்து உடச்சிக்கணும். இப்போ ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தூளாகவே கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா பவுடராக கூட கிடைக்கும். இதோ இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ கிடைக்குது. ஸோ இது வந்து கேரளாவோட ட்ரெடிஷ்னல் வாட்டர் மிக்ஸ்னே சொல்லலாம், ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க் மிக்ஸ்னே சொல்லலாம். இதை வந்து தண்ணியில் போட்டு காய்ச்சும் போது அந்த தண்ணி வந்து நல்லா பிங்க் கலராக இருக்கும். ஸோ குடிக்கவும் நல்லாயிருக்கும். அது கொடுக்குற பெனிஃபிட்ஸும் ஏராளம். அடுத்து வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் முக்கால்வாசி இருக்கக்கூடிய ஐட்டம் தான் அது வந்து ஜீரகம். ஸோ இந்த ஜீரகத்தை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நம்ம அதை பாயில் பண்ணிவிட்டு அதை ஆறின பிறகு நம்ம அதை குடித்தோம் அப்படின்னா அதுவும் நிறையா நமக்கு பெனிஃபிட்ஸ் தருது. ஸோ அதோட பெனி இது ரெண்டுத்தோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னன்றதை பார்ப்போம். இப்போ வந்து எப்படி அந்த குடிநீர் தயாரிக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பதிமுகம் குடிநீர் எப்படி வந்து தயார் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஒரு சாஸ்பேனில் வந்து தண்ணியை ஹீட் பண்ணிக்கோங்க. பதிமுகம் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்ப்போம் எப்படி கலர் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொதிச்சோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி காய்ச்சுறீங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் அதில் சேர்த்தா போதும். நமக்கு வந்து இந்த மாதிரி ரோஸ் கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சு குடிக்கணும். இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ரோஸ் கலரில் இருக்கும் வாட்டர். நீங்கள் எப்போ வேணால் இதை குடிச்சிக்கலாம். இப்போ தான் குடிக்கணும் அப்போ தான் குடிக்கணும் அப்படின்ற டைம்லாம் கிடையாது. ஸோ இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட தாகமும் நல்லா அடங்கும். இதுக்கு வந்து தாகசாந்தி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஸோ நம்ம தேர்ஸ்ட்டை வந்து குவென்ச் பண்ணிடும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ளூபெர்ரிஸோட நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதா இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாம் வந்து இது அழிச்சிரும். ஸோ நம்ம கேன்சர் வராமல் இது தடுக்கும். தவிர இயற்கையாகவே இது வந்து தண்ணியை பியூரிஃபை பண்ணுது. வாட்டரை பியூரிஃபை பண்ணுறனால நம்ம தண்ணியில் உள்ள எல்லா மினரல் சத்துக்களும் நமக்கு கிடைக்குது. ஸோ கேன்சரையும் இது அழிக்குது, வாட்டரை வந்து இன்னும் பியூரிஃபை பண்ணி இன்னும் சத்துள்ளதாக ஆக்குது. அதனால நம்ம வந்து முடிஞ்சப்போ எப்பப்பெல்லாம் முடியுதோ நம்ம இந்த மாதிரி தண்ணியை குடிக்கலாம். இன்னொரு விசேஷமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து பிளட் பியூரிஃபையர் அப்படின்றனால ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் தடுக்குது. Joint infection, skin infection. So நம்ம பிளட்டு வந்து நல்லா சுத்தமாக இருந்தாலே நமக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் இருக்கும். ஸோ நம்ம அது தவிர இது வந்து ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ கெட்ட கொழுப்பையும் இது வந்து குறைக்கிது. அது தவிர இதில் வந்து த இதுக்குன்னு தனி டேஸ்ட் எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கிறனால இதுக்குன்னு தனி இனிப்பு சுவையோ இல்லை புளிப்போ கசப்போ இருக்காது. ஆர்டினரியாக நம்ம எப்பயும் போல் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் தாராளமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் அப்படின்னாலே நம்ம அகத்தை வந்து சீராக வச்சுக்கும். ஸோ உள் உறுப்புகளெல்லாம் வந்து இது நல்லா சீராக வச்சுக்கும். இந்த ஜீரகம் நம்ம அடிக்கடி உணவில் சேர்க்கும்போது இந்த ஜீரக தண்ணியும் நம்ம ஆர்டினரி தண்ணிக்கு பதில் நம்ம இதை வந்து குடிச்சிக்கலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. இது நல்லா கொதிச்சோன்னே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் நிறுத்திக்கோங்க. இதை நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நைட்டே இதை வந்து காய்ச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு காய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் காலையில் நல்ல சூடெல்லாம் ஆறின பிறகு நீங்கள் வடிகட்டிக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ வந்து ஜீரா வாட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜீரக தண்ணியையும் நீங்கள் வந்து ஆர்டினரியாக குடிக்கிற தண்ணிக்கு பதில் நீங்கள் இதை குடிச்சிக்கலாம். இதையும் நீங்கள் வந்து எப்போ வேணால் குடிக்கலாம். இந்த டைம் தான் குடிக்கணும், அந்த டைம் தான் குடிக்கணும் அப்படிலாம் இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால் நம்மளோட உடம்புல இருக்க டாக்ஸின் எல்லாம் வெளியில் ஃப்ளஷ் பண்ணி விட்டுரும். அது தவிர இதில் வந்து ஜீரகத்தில் வந்து நிறையா அயன் சத்து இருக்குது. அதனால் உங்களோட ஹீமோக்ளோபின் கவுண்ட்டும் இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் உங்களோட பாடியோட இம்யூனிட்டி பவரும் உங்களுக்கு கூடுதலாகும். இதில் இருக்கிற இன்னொரு பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் லிவருக்கு வந்து இது ரொம்ப நல்லது. ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டொமக்கில் ஏதாவது பெயின் இருந்து அப்டாமினல் பெயின்லாம் இருந்ததுன்னா இது குடிச்சிங்கன்னா கேட்கும். ஏன்னா வந்து டைஜஷனையும் இது வந்து இம்ப்ரூவ் பண்ணும். டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கும் ஜீரக தண்ணி வந்து ரொம்ப நல்லது. தவிர வந்து இன்சுலின் சுரக்கிறதையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸும் இதை எடுத்துக்கலாம். அது தவிர பிளட் ப்ரெஷரையும் இது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ வந்து எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஆர்டினரி தண்ணிக்கு பதில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேறு பெனிஃபிட்ஸும் நமக்கு வந்து சேரும். பார்க்கவே அழகாக இருக்குல்ல, pink colour and yellow colour தண்ணி. ஸோ பதிமுகம் அண்ட் ஜீரா வாட்டர் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். தினம் தினைக்கும் நம்ம வந்து can water தான் குடிக்கிறோம், இல்லைன்னா ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி குடிக்கும்போது இந்த மாதிரி தண்ணி வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்சதுன்னா தின தினைக்குமே நம்ம வந்து இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியம் வந்து கட்டாயமாக மேம்படும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.